வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் வந்து இப்போ நடந்திருக்கு. இதை வந்து இதுக்கு முன்னாடியே நடக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் நடந்திருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தமிழக வெற்றி கழகத்தின் கோவையை சேர்ந்த இன்ஸ்டா பிரபலமான வைஷ்ணவி வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது மீண்டும் மீண்டும் அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க எதற்காக பண்ணாங்க, என்ன விஷயத்தை எதிர்பார்த்து பண்ணாங்கன்றது வந்து இப்போ இந்த நிமிஷம் வந்து தெரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் அப்டேட் ஆச்சு. வைஷ்ணவி அவர்கள் தவெகவில் இருந்து வைஷ்ணவி அவர்கள் திமுகவில் செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் இணைந்தாருன்னு சொல்லி போட்டிருக்காங்க. எங்களால தான் இப்போ கூட தமிழக வெற்றி கழகத்தின் நீங்கள் இருந்து இந்த மாதிரி இருந்து இவ்வளோ பிரபலம் ஆனதுனால தான் செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் வந்து நீங்கள் போய் இணைஞ்சிருக்கீங்க. இதுக்கே கிரெடிட், முழு கிரெடிட்டும் தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் கொடுக்கணும். நீங்கள் எங்களால் தான் இவ்வளோ பிரபலமானீங்க, எங்களால் தான் நீங்கள் டிஎம்கேவில் இவருடைய தலைமையில் போய் இணைஞ்சிருக்கீங்க. ஆனால் ஒரே ஒரு தப்பாக மட்டும் பண்ணிட்டீங்க. எங்ககிட்ட வந்து நீங்கள் நல்லது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போய் திமுக கிட்ட சேர்ந்துங்க. திமுக எப்படியாப்பட்ட கட்சி, எதற்கான கட்சின்றது உலகம் அறிஞ்ச விஷயம், மக்கள் அனைவரும் அறிஞ்ச விஷயம். ஆனால் ஒரு ஊழல்வாதி தலைமையில நீங்கள் போய் திமுகவில் இணைஞ்சிருக்க ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நினைச்சது நடந்துருச்சு. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாராலையும் வீழ்த்த முடியாது. எத்தனை சூழ்ச்சிகள் நடந்தாலும், எத்தனை சூழ்ச்சி எந்த கட்சி பண்ணாலும் தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்கள் தலைமையிலான ஆட்சி தான் அதிகாரத்தில் அமரப்போகுது. முதலமைச்சர் சீட்டில் எங்கள் தளபதி உட்காரதான் போகிறாரு. அதில் எத்தனை வைஷ்ணவி எத்தனை பேர் வந்தாலும் அதை தடுத்தே நிறுத்தவே முடியாது. வைஷ்ணவி அக்கா நீங்கள் பாருங்க, வயசுல சின்னவங்களா தான் சின்னவங்க தான் நீங்கள் இருந்தாலே அக்கானே கூப்பிடுறேன். உங்களுடைய கோல் வந்து ரொம்ப கிளவராக நீங்கள் வந்து அழகாக திரைக்கதை வசனம் எழுதி எழுதுகிற மாதிரி அழகாக உள்ள வந்தீங்க. ஒரு வருஷம் கூட முழுசாக ஆகலை, நீங்கள் வந்து என்னத்தை பண்ணிட்டீங்க, எவ்வளோ செஞ்சிட்டீங்க? அவன் அவன் பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் படம் திரைப்படம் வெளியாகும் போதும் அவருடைய பர்த்டேவுக்கும் ரோடு ரோடாக போய் போஸ்ட் ஒட்டியிருக்கோம், பேனர் அடிச்சிருக்கோம். எவ்வளோ விஷயம் நலத்திட்ட உதவிகள்லாம் நாங்கள் எங்கள் தலைமையில் நாங்கள் பண்ணியிருக்கோம் தெரியுமா? அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா எங்கள் தளபதியும் எங்கள் தலைவரையும் நீங்கள் குத்தம் சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் சடனாக வந்தீங்க, சடனாக போயிட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து எங்களுடைய தளபதி பற்றி உங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு என்ன பிரபலம் ஆகணும், வெளிச்சமாகணும், இன்ஸ்டா ப்ராப்ளம் ஆகணும், எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணும். திடீர்னு போய் பெரியவங்களா பெரியவங்களா ஆகிட்ட பிறகு வேற கட்சியில் போய் சேர்ந்துக்கணும். அதற்காக வந்தீங்க, அதற்காகவே போயிட்டீங்க. ஆனால் எதிர்வரும் காலங்களில் தமிழக வெற்றி கழகம் எப்படி செயல்பட போகுதுன்னு நீங்கள் வருங்காலத்தில் பார்க்க தான் போகிறீங்க, பார்ப்பீங்க. அதே மாதிரி பிஜேபியுடைய சாயலா தமிழக வெற்றி கழகம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இருந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. எந்த ஒரு கட்சியிலானா பெண் தலைவர்களை வந்து கொள்கை தலைவர்களாக கொண்ட ஒரு கட்சியை காட்டுங்க பார்க்கலாம். வைஷ்ணவி சிஸ்டர் அவர்களே, ஒரு கட்சியை காட்டுங்க. இரண்டு கொள்கை தலைவர்களை கொண்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. அதே மாதிரி நிறைய மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர்களாக பெண்களை நியமித்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? நீங்கள் உங்களுக்கு இதை இதை பற்றி தெரிஞ்சால் என்ன, தெரியலனா இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் போயிட்டு டிஎம்கேவில் சேர்ந்தீங்களா? சிறப்பாக செயல்படுங்க. அதுவும் யாருடைய தலைமையில் போய் சேர்ந்துருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் மிகச்சிறப்பு, அதுதான் மிகச்சிறப்பு. கோவை மண்டல தளபதியா? ஆமாம், கோவை மண்டல தளபதி தான். கோவை மண்டல தளபதி ஒன்றரை வருஷமாக போயிட்டு ஜெயிலில் இருந்தார். அப்போ தெரியலையா உங்களுக்கு கோவை மண்டல தளபதி யாருன்னு சொல்லிட்டு? இப்போதான் தெரியுமா? மிக சிறப்பாக போயிட்டு டிஎம்கேவில் சேர்ந்துருக்க, சிறப்பாக செயல்படுங்க. அதுவும் தமிழக வெற்றி கழகம் போட்ட பிச்சை தான். தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக தான் இந்த பிரேம் உங்களுக்கு கிடச்சிச்சு. இதனுடைய மொத்த கிரெடிட்டும் தமிழக வெற்றி கழகம் தான். தமிழக வெற்றி கழகம் போட்ட பிச்சையில தான் நீங்கள் போயிட்டு திமுகவில் இணைஞ்சிருக்கீங்க. இனி வரும் காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து தமிழக வெற்றி கழகத்தை நேர் எதிர் துருவங்களில் சந்திப்போம். வாங்கக்கா பார்த்துக்கலாம், நீங்களா நாங்க நாங்களான்னு சொல்லி இப்பயும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக விஸ் டிவிகே தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டிவிகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் தல தலைமையில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார தான் பார்க்குறேன். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நன்றி, வணக்கம் அக்கா.